மதுரை எம்ஜிஆர் மாட்டுத்தாவணி இருக்காருங்க, அங்கே போனாலும் உங்கள் பேரை சொல்கிறாங்க.
ஆமாம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாலும் உங்கள் பேரை சொல்கிறாங்க.
அது ஒரு முதலுதவி பெட்டி ஒன்று வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
அது வந்து ஏஇடி மிஷின் சொல்லுவாங்க.
சரி.
வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் வந்துச்சுன்னா
ம்
அதை மக்கள் எடுத்துகிட்டு அதை ஷாக் கொடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் அதை காப்பாற்றி வச்சுட்டு சிபிஆர் கொடுத்துட்டு
ஆ ஆ
முதலுதவி கொடுத்துட்டு ஆம்புலன்ஸ் வந்தவொடனே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க.
ம்
அது ஸ்டாலில், மாலில், ரோடுகளில் இருக்கும்.
சரி.
நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு இல்லை.
ம்
பட்டு எனக்கு என்னென்னா, அப்துல் கலாம் ஐயா வந்து ஜனாதிபதியாக இருக்கும்போது ஷில்லாங்கில் பேசிகிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டார்.
ம் ம் ஓ.
அப்போ அவருக்கு நான் கேள்விப்பட்டது ஒரு முதலுதவி பெட்டி இல்லை, ரெசிஸ்டேட் பண்ணுறதுக்கு வசதி இல்லைன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ம் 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 ஓ.
அது மனசுக்கு கேள்விப்பட்ட உடனே சரி நம்ம ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஆரம்பிக்கலாமே வெளிநாடு மாதிரின்னு சொல்லிட்டு அப்போ தான் தொடங்கி இந்த Active Heart foundation அப்படின்னு ஒரு
ம் ஓ. இப்போ அது அதான் அதுதான் காரணமாக அங்கே இருந்ததா அவருடைய மறைவுக்கு இருக்கலாம்.
இருக்கலாம் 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 நமக்கு உறுதியாக தெரியாது. ஆனால் அவருக்கு முதலுதவி செய்வதற்கான பெட்டி இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அதுவும் உறுதியான தகவலாம் தெரியாது.
ஆனால் எப்படி முதலுதவி செய்வதற்கு வழி இல்லாமல் போயிருக்குமா? ஒரு ஜனாதிபதி போயிருக்கிற இடத்துல
இருக்கலாம் ஐயா, நம்ம இருக்கலாம். ஷில்லாங் ஊரில் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லையே.
அப்படி.
ஆமாம். அதனால் வந்து நான் இதை ஆரம்பித்தேன், Active heart foundation.
ம்
அதுதான் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அப்போ பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து பண்ணி அவங்களையும் விடலை, பாதுகாப்பு அமைச்சரே என்ன சொன்ன அவங்களும் கரெக்டாக பண்ண வச்சுட்டேன்.
ம் ம் ஆமாம், நீங்கள் மக்கள் பாதுகாப்பில் இருக்கீங்க, அவங்க நாட்டு பாதுகாப்பில் இருக்காங்க.
ஆமாம், நாட்டு பாதுகாப்பு முழங்கை கூட இப்படி வச்சாங்க.
எல்லாம் பாதுகாப்பு தானே.
நான் சொன்னேன் அதெல்லாம் நல்லா வைக்கணும் மேடம், நல்லா வச்சு கரெக்டாக தான் பண்ணணும் அப்படின்னு அவங்களையும் நான் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நடத்தினேன்.
ம் ம்
அப்போ வந்து அவங்க நான் சாதாரண பிரஜை, நீங்கள் வந்து பாதுகாப்பு அமைச்சர் நினைக்கலை, அவங்களும் நல்லா பண்ணாங்க.
அப்படியா? ம் சரி.
அந்த ஆக்டிவ் ஹார்ட் ஃபவுண்டேஷனுக்கு அடுத்து இந்த மாட்டுத்தாவணியில் வச்சோம்.
ம் ம்
அங்கே இருக்க பொதுமக்கள் சொல்லிக் கொடுத்தோம், ஆட்டோ டிரைவர் சொல்லிக் கொடுத்தோம், ரயில்வே ஸ்டேஷனில் வச்சோம். கலெக்டர் வந்து திறந்து வச்சார், பல அதிகாரிகள் வந்து திறந்து வச்சாங்க. இது நல்லபடியாக நல்லபடியாக பண்ணாங்க.
ம் அதான் சொல்கிறாங்க எல்லாரும், நல்லா சொல்கிறாங்க.
என்னுடைய பையன் வந்து அவனும் ஒரு டாக்டர், டாக்டர் விதர்ஷன் மாதவன்.
சரி. அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவன் பெங்களூரில் எம்டி பண்ணிகிட்ருக்கிறான்.
ஆ. இப்போ உங்களுக்கு பின்னாடி அவர் எடுக்கிறாரு.
ஆமாம், அவர் இதில் ரொம்ப இன்வால்வ் ஆகி அவர் இது மாதிரி சொல்லி கொடுத்துட்டு விழிப்புணர்வு பிரச்சாரம் அவர் ஒரு குழு வச்சுருக்கிறாரு.
ம்.
அவர் பல ஸ்கூலில் போய் சொல்லி கொடுத்துட்ருக்காரு.
பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு வாரிசு இருக்கு. அப்போ இப்போ எனக்கு இல்லை சார், இல்லையா?
ஆமாம். ஐயோ,
எனக்கு பிறகு என் பிள்ளைகள் வந்து என் வீட்டில் இருக்கக்கூடிய நூலகங்கள் முழுக்க கிடக்கு.
ஆ
அது என்ன செய்யணும்னு தெரியாமல் இப்போ அது எங்கேயாவது ஒரு நூலகத்துக்கு கொடுத்துட போகிறேன். எல்லா நூல்களும் வாங்கி வச்சுருக்கிறேன்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கருவி பாடுமே, எப்படி உங்கள் வீட்டில் எப்படி அது?
இல்லை இருக்கு பாடும்னு சொல்கிறாங்க, பாடலையே.
ஆ <laughs>
பாடலையே, அதானே சிக்கல்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து எங்கிருந்தோ ஒரு ஒரு வரம் வருது.
ஆ.
ஆனால் அது உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு.
ம்.
அது அது காரணம். ஏன்னா நீங்கள் ரொம்ப அவசியம்ன்றதுனால, இந்த துறை ரொம்ப அவசியம் இல்லையா, அதனால் வந்திருக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு சரி இவன் இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
ஒரு பதினையாயிரம் இளைஞர்களை அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கீங்களாமே முதலுதவிக்கு.
ம். ஆமாங்கய்யா. இந்த Active Heart foundation சொன்னேன் இல்லைங்க.
ஆ, Active heart foundation ஒன்று.
ஃபவுண்டேஷன் அதில் நம்ம அமைச்சர் நிர்மலா சீதாராமன் துவங்கி வச்சாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் நான் மாட்டுத்தாவணியில் வச்சதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னேன் ரயில்வே ஸ்டேஷனில்.
ம். ஆ.
என் சன்னு விதர்சன் மாதவன் வந்து அவனும் ஆக்டிவாக இன்வால்வ் ஆகி அவன் வந்து ஒரு இதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனோட ஒரு இணைந்து ஒரு இன்னொரு இயக்கத்தோடு என் இணைந்து பண்ணான்.
ம்.
அது வந்து இந்தியன் ரிசசிட்டேஷன் கவுன்சில் ஃபெடரேஷன் சொல்லிட்டு அதோடு இணைந்து
ம். ஓ. ம்.
பல ஸ்கூலில் போகிறது, ஸ்கூலில் போய் ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸுக்கு மேலே இருக்க பசங்களுக்கு நல்லா அந்த பலமாக இதே தமுக்கிற மாதிரி அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது.
ம். ம். ஆ, ஆமாம். ம்.
அப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு, பின்ன வில்லேஜில் சில பேர்களுக்கு, காலேஜில் போலீஸ்காரங்களுக்கு, இப்படி பல பேருக்கு அவரும் அவருடைய குழுவினரும் பண்ணாங்க.
ம்.
நானும் பண்ணேன். ஸோ இப்படி பதினஞ்சாயிரம் பேருக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இது வந்து நல்ல முயற்சி தான். இப்போ வந்து இதை பண்ணிவிட்டு இதய மீட்பாளர், அதாவது எங்களுடைய கோல் என்னென்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
எவ்வளோ வீடு இருக்குன்னு தெரியல, நூறு கோடி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எண்பது கோடி வீடு. வீட்டுக்கு ஒரு இதய மீட்பாளர்.
ஓ.
ஒருத்தர் வீட்டில் வந்து ஒருத்தருக்கு வந்து திடீர்னு பிரச்சனை ஆகி போச்சுன்னா டக்குன்னு ஐயோ ஐயோன்னு கோ கதறாமல் உடனே பல்ஸ் எப்படி பார்க்கணும், பார்த்துட்டு இது இங்கே எப்படி பார்க்கணும், டக்கு டக்குன்னு வந்து மசாஜ் கொடுக்கணும், கால் ஃபார் ஹெல்ப் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அது சிம்பிள்.
ம். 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 ஓ. ஓ, அந்த கோல்டனை வர நகர்த்துறதுக்கு.
ஆமாம், கோல்ஸ், அது பேர் வந்து கோல்ஸ், கம்ப்ரஷன் ஒன்லி ரிசசிட்டேஷன் பேர்.
ஆ. ஆ. ம்.
அது வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறது என்னுடைய ஆசை.
ஓ.
அது நான் ஆசைப்படுறேன்.
ம்.
என்னுடைய Active Heart foundation நிறுவனமும் அதுக்கு அந்த செயலை தொடர்ந்து செய்ய போகுது. என்னுடைய சன்னு வந்து அதில் தீவிரமாக இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருக்கிறார், ஈடுபாடாக இருக்கிறார் அவர்.
ம். இதில் ஈடுபாடாக இருக்கார். இப்போ நான் கே இன்னொன்று பத்திரிகையில் பார்த்தேன். இந்த தேனி பக்கத்தில் ஒரு பொண்ணு, அதுக்கு வந்து ஏழை பிள்ளை.
ஆமாம் ஆமாம். அது வந்து இதே ஃபவுண்டேஷன் மூலமாக கொஞ்சம் பணம் இருந்தது.
ஆ ஆ ஆ. ம்.
இந்த இருதய ஓட்டை அடைக்கிற இது வந்து தொட வழியாகவே போய் பண்ணி, இப்போல்லாம் ஆப்ரேஷன் ரொம்ப பேருக்கு தேவையில்லை, ஓப்பன் பண்ணாமல் தொடையிலே போய்.
ம். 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 ஆ. ஆமாம், அதான். ஆ ஆ. நீங்கள் அதில் தானே ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்டு.
ஆமாம், அதில் இப்போ பண்ணுறேன்.
ஆ.
அதில் போய் ஒரு குடை மாதிரி வச்சுருவோம், இந்த பக்கம் அந்த பக்கம் ஓட்டையை இது பண்ணி வச்சுருவோம்.
ஆ.
அது ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஆகும். அது ஃப்ரீயாகவே பண்ணி விட்டேன்.
அது பார்த்தேன், பத்திரிகையில் பார்த்தேன் நான் அதை.
ஆமாம். எதிர்காலத்தில் Active Heart foundation மூலமாக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி ரொம்ப, அதாவது ரொம்ப சொற்ப தொகைக்கு
ம். ஆ.
ஆ.
ரொம்ப சொற்ப தொகைக்கு வைத்தியம் பண்ணுற மாதிரி கூட பிளான் இருக்குது. அது எப்படி வருதோ பார்க்கலாம்.
ஓ! பரவாயில்ல, நல்ல நோக்கங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் டாக்டர் வந்து இந்த Active Heart foundation வச்சுக்கிட்டு நிறைய சேவைகள் செய்கிறீங்க.
ம். சரிங்க.
அதுலேயும் குறிப்பாக ஏழைகளுக்கு சேவைகள் செய்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். வேறு ஏதாவது அதில் நோக்கம் வச்சுருக்கீங்களா?
இல்லை, இப்போ வந்து நம்ம வந்து முதலுதவி, அடுத்து வந்து சிகிச்சை முறை, இலவச சிகிச்சை பண்ணணும்.
ம். ம்.
இலவச சிகிச்சை பண்ணால் இன்னும் நமக்கு ஃபண்ட்ஸ் ரொம்ப வேணும்.
ம். ஃபண்ட்ஸ் வேணும்.
Active heart foundation funds funds இருந்தால் தான் அது பெரிய லெவலில் கொண்டு போக முடியும்.
ம். ம். ஆமாம். ம்.
அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சுட்டு நம்ம பிரமாதமாக பண்ணலாம்.
ம்.
ரொம்ப பேர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம்.
ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய செயல் மூலமாக அதை நிரூபித்து தான் நம்ம அந்த என்ஜிஓனாலே சந்தேக பார்வையோடு பார்க்குறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த இதை மீறி நம்ம அதை கொண்டு செல்லணும். அது என்னுடைய எதிர்கால திட்டம்.
நீங்கள் வந்து பிறப்புனாலே ஆண்டாள் பட்டணம்,
ஆமாம், ஸ்ரீவில்லிபுத்தூர்,
வாழ்வுனாலே மீனாட்சி பட்டணம்.
மீனாட்சிப்பட்டினம்.
இப்போ நீங்கள் உங்கள் பிறந்த ஊருக்கு ஏதாவது செய்கிறீங்களா?
பிறந்த ஊரில் வந்து ஒரு ஐடியா இருக்குங்கய்யா.
ஆ.
ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டணும், அது ஒரு ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டணுன்ற ஐடியா இருக்குது, மனசில் இருக்குது.
ம். ஆ, அதை பலிக்கும், அது நடக்கும்படி வேண்டிக்குவோம்.
அதை டிஸ்கஸ் பண்ணி, ஆமாம், அது வந்து ஒரு ஐடியா இருக்குது.
ஆ, சரி. ஏன்னா அது நாம் எந்த இடத்துலேருந்து வந்தோமோ அந்த இடத்துல ஒரு பதிவு நமக்கு இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அது அந்த ஒரு ஐடியா இருக்குது, மனசில் இருக்குது.
ஆ, இருக்கு இல்லையா?
ஒரு
சரி. வேறு நீங்கள் என்ன?
ஒரு பத்து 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 ஏக்கர் எங்கள் நிலம் இருக்குது.
ஆ,
அதில் வந்து இந்த மாதிரி எதாவது பண்ணலாமான்னு ஒரு யோசனையில் இருக்கிறேன்.
இருக்குது.
ஆமாம்.
சரி, பிள்ளைகள் வந்த பிற்பாடு உங்களுக்கும் வயது ஏறின பிற்பாடு.
ம், வயசு ஏறிடுச்சு.
ஆ,
ஏ
இல்லை இல்லை, நீங்கள் எப்போவும் இளமையாகவே இருப்பீங்க. நீங்கள் முடிவாக நிறைவா ஏதாவது சொல்லணும்னு விரும்புகிறீங்களா?
ம். செய்தி இருக்குங்கய்யா. அதாவது நிறைவாக சொல்ல வேண்டியதுன்னா, நம்ம வந்து திங்கக்கிழமை வந்து ஜாஸ்தி வந்துடுது.
ஆ. ஓ, சனி ஞாயிறு விடுப்பு.
பொதுவாகவே. ஆமாம், விடுப்பு எப்போவுமே பொதுவாகவே
ம். ம்.
நள்ளிரவு தாண்டி ஒரு மூணு மணி நாலு மணிக்கு தான் வந்து இந்த heart attack ஸ்ட்ரோக்கெல்லாம் அதிகமாக வர்ற டைம்.
ம். ஓ,
அதுலேயும் திங்கட்கிழமை நேரமாக தான் வருது, அதிகமாக வருது.
அது நேரம் பார்த்து தான் வருது. பாரா. ஆ.
ஆமாம், அதிகமாக வருது.
ம்.
ஏன்னா அந்த சில ஹார்மோன்ஸ் சுர சில இது சுரக்கிறது, அதை பொறுத்து வருது.
ம். ம்.
இந்த திங்கக்கிழமை வந்து அதிகமாக வருது.
ம்.
என்ன காரணம்னா, சனிக்கிழமை அப்பாடா, வெள்ளைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையே அப்பாடான்றான், சனி ஞாயிறு ஜாலியாக இருப்பான்.
ஏன்? ம். ம்.
இந்த திங்கக்கிழமை என்னொன்னே இன்னும் போகணும், டார்கெட் அச்சீவ் பண்ணணும், வேலைக்கு போகணும், பஸ்ஸை பிடிக்கணும், பல பிரச்சனைகள்.
ஓ. ம்.
ஸோ கூடுதலான அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாயிரும். ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாதவங்க இல்லை, ஏற்கனவே பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
பட் அன்னைக்கு அது கியூமுலேட்டிவ் எஃபெக்ட். ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு திடீர்னு மண்டே போனோன்னே பாஸ் பார்க்கணும், பாஸ் திட்டுவாரோ, டார்கெட் எப்படியோ, இப்படி காரணங்களால monday morning வந்து heart attack வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ஓ! ஒருவேளை லீவு கிடைக்கட்டும்னு சொல்லி நடிப்பாக கூட இருக்குமோ?
இல்லை, நடிப்பாக ஒரு சிலர் இருக்கலாம்.
ஒரு சிலருக்கு இருக்கலாம்.
ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறது monday morning heart attack ஜாஸ்திங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ஓ! அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஒரு புதுசாக இருக்குது.
இது இல்லை இல்லை இது புதுசு கிடையாது, இது இது உண்மை உண்மை உண்மை.
ஆ. உண்மை. எனக்கு புதுசு தானே.
ஆமாம், ஏன்னா நீங்கள் பேராசிரியர் தானே இருந்திருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தானே அந்த இது இருக்கும்.
ஆ. ஆ.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு heart attack வராது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வராது.
இல்லை,
ஆனால் இப்போ ஆஃபீஸில் இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு, குமாஸ்தாக்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு, நீங்கள் வந்து அதிகாரத்தில் இருந்துட்டீங்க.
அவங்களுக்கு தான் இருக்கும். ஆ.
பேராசிரியர்னும் போது நீங்கள் அமெரிக்கன் காலேஜில் நீங்கள் போனால் எல்லோரும் வழி விடுவாங்க, அவங்க தான் பயப்படணும்.
அது சரி. அட ஸ்ட்ரெஸ் இல்லை, அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ்ஸு.
நீங்கள் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையே, அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ்ஸு.
நான் ரொம்ப பயப்படுறேன். ஏன்னா இப்போ அண்மை காலமாக வீட்டுக்குள்ளேயே வந்து தனித்தனியாக தனித்தனியாக போயிட்டாங்க.
ம் ஆ ம் ஆமாம், மூளைக்கு ஒரு ஆள் செல்லை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
தனியாக வச்சு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு அவரும் அதுவுமாகவே இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
அதனால் இனிமேல் வந்து ஒரு சாப்பாட்டு மேஜையில் கூட வந்து உட்கார்றது கிடையாது.
ஆமாம்.
அந்த காலத்தில் நம்முடைய பழமை, தாய் த தகப்பன் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாருன்னா எல்லாரும் போய் உட்காரணும், குடும்பமே உட்காந்து சாப்பாடு போடும்.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ அப்படி இல்லை.
ஆமாம்.
இப்போ அவனை சாப்பிடுங்கன்னா போங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் இதை பார்க்குறான், முக்கியமாக இருக்கான்.
நான் இது பார்த்துட்டு வரேன். ஆமாம்,
அதனால் பழையபடிக்கு நாம் இந்த மரத்தில் ஏறி விளையாடிய குரங்குகளுடைய வாழ்க்கைக்கு நோக்கி போய் கொண்டு இருக்கிறோமோ, ஹோமோசேபியன்ஸ்ன்னு சொன்னானே அந்த மாதிரி இவன் போய்கிட்டு இருக்கானோ அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு உண்டு.
போக முடியாதுன்னு நினைக்கிறீங்க. ஆ ஆமாம். ஆ நான் நினைக்கிறது பழைய மாதிரி ஒரு இது பழைய நண்பர்களோட பேசிட்டு ஒரு கல்யாணத்தில் எங்கேயோ போய் நட்பே இல்லையா?
இல்லையே, நட்பே இல்லாமல் போச்சு. இப்போ நட்பே கிடைக்கல.
ம்
நல்ல நண்பர்கள் வந்து உட்கார்ந்து அவங்களோட அரட்டை அடிக்கிறது இருக்கே, அதில் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக சிரித்து, ஆ நாம் உட்கார்ந்து அரட்டை அடி வா வாய் விட்டு சிரித்த போது தெருவே கூடி ஏ என்னடா என்னடான்னு கேட்டு அப்படியெல்லாம் இருந்த அந்த உறவு காலங்கள், நட்பு காலங்கள் எல்லாம்.
ஆ அது ரொம்ப ஒரு திண்ணை இருக்கும், திண்ணையில் வந்து உட்காந்து பேசுவாங்க. ஆ நல்லா இருக்குமே. ஆமாம். அப்போ இப்போ வந்து நம்ம இப்போ சூழ்நிலைக்கு என்ன பண்ண முடியும்னு நம்ம யோசிக்கணும்.
ஆமாம்.
நான் சொன்ன மாதிரி சாப்பாடு விஷயம், நான் சொன்ன மாதிரி உடற்பயிற்சி, தியானம், கூட வரைக்கும் பார்க்கலாம் நண்பர்கள் வர இருக்காங்களான்னு.
ஆ ஆ
பழைய க கல்யாணம் இல்லையான்னு நடந்தால் போய் பேசி பழகி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கலாம்.
பேசி பழகி
சாப்பாடு பாரம்பரிய உணவு, சத்தான உணவு, காய்கறி சாப்பாடு, தொட்டுக்க சாதம்.
ம் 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 சரி சரி, தொட்டுக்க சாதம் சாதம் சரி.
காய்கறி சாப்பிட தொட்டுக்க சாதம்.
அப்போ காய்கறிகள் நிறையா சாப்பிடுங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், தொட்டுக்க சாதம்.
ஆ
ஃபைவ் கலர்ஸ் அ டே, அஞ்சு கலர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னு நான் தெரியல.
ஆ ஆ
அஞ்சு கலர் நம்ம சாப்பிட்ணும் ஒரு நாளைக்கு. க காய் காய்கறிகளோ பழங்களோ அஞ்சு கலர் இருக்கணும்.
என்ன அஞ்சு கலர்னா? ஓ
ஒரு இப்போ சிகப்பு கலர்னால் ஒரு ஆரஞ்சு, ஆப்பிள்,
ம் ஆ
ஒரு தக்காளி, வெள்ளை கலர்னால் ஒரு முள்ளங்கி ஒரு காய்கறி, நீல கலர்னால் ஒரு நாவல் பழம், இல்லை நீல கலர், இந்த மாதிரி சாப்பிட்டா பல விதமான ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
ம். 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 ஓ! ம்.
ஸோ இந்த மாதிரி சாப்பிடணும். நல்ல தியானம் பண்ணணும்.
ம். ம். அது முக்கியம்.
நல்லா தியானம் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, சின்ன லோ வெயிட்ஸ் வச்சுட்டு உடம்பு முழுக்க பண்ணலாம்.
ம். ம்.
அப்புறம் நம்ம சமுதாயத்தில் வந்து இப்போ வந்து நம்ம சேட் பண்ணுறோம்.
ம்.
ஃபேஸ்புக்கில் ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ம்.
ஆனால் உண்மையில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது.
ஆமா.
நம்ம நண்பர்களோட பழகணும். பள்ளிக்கூடத்து நண்பர் குறைச்சிக்கிட்டு பண்ணோம்னா இருதய நோய் குறைஞ்சிரும்ல.
அது ஓ! ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர்.
ஆ
உங்களிடத்திலிருந்து நான் நிறைய இன்றைக்கு கற்றுக்கிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் உங்களோட பேசினதில்.
இறை ஆசைகள் உங்களுக்கு நிறைய இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நீங்களும் நூறாண்டுக்கு மேலே இருந்து இன்னும் உங்கள் பல புத்தகங்கள் நீங்கள் எழுதணும், அதை நாங்கள் படிக்கணும்.
ஆ சரி. சரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது வந்து இப்போ நான் பெர்னார்ட் லான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் வந்து நூறு வயதை தொட்டுட்டார்.
உங்களுடைய ஆ. நூறு.
இன்னும் தொட்ட பிறகு தான் அவர் இறந்தார்.
ஐ ஐ அது பெரிய காரியம், பெரிய காரியம்.
தொட்ட பிறகு தான் இறந்தார். என்னுடைய பேஷண்ட்டு ரெண்டு பேர் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி நாலில் இருக்காங்க.
ஆ. ஆ.
ஒருத்தர்கிட்ட சொன்னேன் நூறு வயசுன்னு, சந்தோஷம்னார். இன்னொரு சொன்னேன், டாக்டர் நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்கன்னார். என்னன்னு? நூற்றி பத்துன்னு சொல்லுங்கன்னாரு.
ஹாய்.
சரிங்க ஐயா, தப்பு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
<laughs> உங்களுடைய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறட்டும் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இறைவன் எவ்வளவு நமக்கு காலங்கள் கொடுக்குறானோ அவ்வளோக்கு நமக்கு நல்லது.
அது அது நம்ம கையில் இல்லை.
காரியங்கள் செய்துக்கிட்டே போகலாம்.
பட் நம்ம எண்ணம் வந்து ஒருத்தர் நூறு வயது தாண்டணும்.
ஆ ரைட்டு, இருக்கட்டும், நல்லது.
ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர், ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, சந்தோஷம்.
நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும்.
Thank you thank you thank you thank you thank you.